Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க S P B silks collections தான். ஸோ இந்த கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா டேபிள் கலெக்ஷன்ஸா இனிமே நம்மளுக்கு வந்து சூப்பரான collections four double nine first சாரியே களை கட்டுது பாருங்க. ஸோ டெம்பிள் பார்டர்ல அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ஸோட ஃபோர் டபுள் நைனுக்கு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இன்னுமே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க தேடினா மட்டுமே தான் இதுக்குள்ளார கிடைக்கும். ஸோ ரொம்ப அழகான சாரீங்க, உண்மையிலுமே சூப்பரா இருக்கும். ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ எயிட்டி பர்சன்ட் முடிக்க நம்மளுக்கு இந்த டேபிள் கலெக்ஷன்ஸ்ல வச்சிருக்கிறாங்க. த்ரீ டபுள் நைனுக்கு அழகான ஒரு தசர் சாரீங்க, ரா தசர் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த சாரீ தாங்க. த்ரீ டபுள் நைன் இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான சாரீஸ். இப்போ நம்மளுக்கு வந்து eighty percent, fifty percent, sixty percent, seventy percent இப்படி இந்த இதுக்குள்ளார நிறைய இருக்குங்க. சம்மர் காட்டனா நிறைய இருந்ததுங்க, நிறைய போயிருச்சு. ஸோ அடுத்தது பாருங்க, மறுபடியும் நம்மளுக்கு தாளம்பூ டிசைன். ஸோ தாளம்பூ டிசைன்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த ரெட் கலருக்கு அதுக்குண்டான ஒரு அழகான பார்டர், மீனாக்கரி ஒர்க் கொடுத்துருக்குது அதுக்குள்ளார. ஸோ பாத்தீங்கன்னா என்னமா இருக்கும், எயிட் எயிட்டீன் ருபீஸ்க்கு தான் நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் அந்த கிரீனும் சரி இந்த ரெட்டும் சரி செம சூப்பரான சாரீங்க. இனி வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இதுக்குள்ளார இருக்குதுங்க. ஸோ நான் பாருங்க, நான் தேடுறதே இல்லை, மேலால இருக்கிறது தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். So two seventy eight ருபீஸ்க்கு ஒரு கிரீன் கலர்ல எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த கிரீனுங்க பாசிப்பருப்பு கிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்கு. இந்த ரேஞ்சுக்கெல்லாம் இந்த சாரி எல்லாம் கண்டிப்பா கொடுக்கவே மாட்டாங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல இப்ப அட் பிரசன்ட் இருக்கு. சுட சுட வர்ற வீடியோ தாங்க. சோ உங்களுக்கு மட்டும் எப்படி இது கிடைக்குது அப்படின்ட்டு நீங்க போய் பாருங்க, கிடைக்கும் கண்டிப்பாக. ஃபோர் நைன்டி எயிட் ருபீஸ்க்கு ஒரு பட்டு போல் மின்னும் சாரி, பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. சோ இந்த மாதிரி புதுசு புதுசான சாரீஸ் தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அழகான காம்பினேஷனுங்க. முந்தானை அண்ட் பிளவுஸ் வந்து நல்லா இருக்குங்க. இதுக்கு நல்லா எல்போ ஸ்லீவ் முடிக்கி பிளவுஸ் வச்சு வேர் பண்ணி பாருங்க. இந்த சாரி எல்லாம் செமையா இருக்குங்க. வித்தின் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள இந்த சாரி எல்லாம் சான்ஸ்லெஸ் தான் சொல்லணும். சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல இருந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். முடிந்த அளவுக்கு டேபிள் கலெக்ஷன்ஸ் நாலு டேபிள் இருக்கு. சோ ஒவ்வொரு டேபிளா ஒவ்வொரு பிளாக்கா நம்ம காமிக்கலாம். நல்லா இருக்கு. சோ சுட சுட வெளி வர்றதுதான். எப்பவுமே எனக்கு டேபிள் கலெக்ஷன்ஸ் போன வாரம் போட்டிருந்தேன்னா இந்த வாரம் என்ன இருக்குதுங்கிறது நம்ம அப்டேட்ஸ் கொடுக்கறது தாங்க. சோ பாருங்க இந்த வீக் கலெக்ஷன்ல அடுத்தது பாருங்க, இந்த ராயல் ப்ளூல இது ஒரு டெம்பிள். மூணு டெம்பிள் நான் காமிச்சேன் இல்லைங்க. ஒண்ணு தாளம்பூ டிசைன், இது ரெண்டு டெம்பிள். முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்ங்க. அருமையா இருக்குது பாருங்க, பார்க்கும் போதே வேற லெவல் சாரி அப்படின்னு சொல்லலாம். ரீல்ஸ்க்கெல்லாம் வேணும்னா தாராளமா இப்படி எடுக்கலாங்க. ரீல்ஸ் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கிடைச்சுன்னா அல்லாக்கா அள்ளிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு அழகா இருக்கு வேர் பண்ணும்போது, ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும்.
எனக்கு என்னமோ இந்த தடவை நிறைய பார்த்ததெல்லாம் செமையா இருக்குது பாருங்க. இந்த saree பாருங்க, இதுவுமே சோ இதுவுமே டெம்பிள் தாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். ஃபோர் சம்திங் தான் வருது, ஃபோர் டபுள் நைன். அப்ப காப்பர் கலர்ல உங்களுக்கு இந்த பாடி ஃபுல்லா உங்களுக்கு வீவ் வந்த மாதிரி இருந்ததுங்க. அப்புறம் அதுல ஒரு புட்டா சூப்பரா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்குது சாரீஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்டார்டிங் நான் அவுட் வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து எப்பவுமே ரெண்டு வார்த்தை பேசிட்டு மியூசிக் கொடுத்து டாடா பை பை அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இந்த தடவை சூப்பரான சாரீஸுங்க உண்மையிலுமே. டூ டபுள் நைனுக்கு இது எப்பவுமே நம்ம பாக்குற சாரீ தான். சோ அப்படியே அழகா அந்த பக்கம் வச்சுட்டேன். அடுத்தது இந்த லெனன் ஃபேப்ரிக்ல எம்ப்ராய்டரி எல்லாம் போட்டு நான் அதை எடுக்கல, ஆனா அது எப்பவுமே இருக்கிற சாரீ தான். இருந்தாலும் அது மிஸ் அவுட் பண்ணாதீங்க. டூ டபுள் நைனுக்கு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் நல்லா ஒரு சில்க் காட்டன் சாரீ மாதிரி ஒரு டூ டபுள் நைனுக்கு இருக்கு. ஸோ பட்ஜெட் வைஸ்ல சாரீஸ் வந்து கண்டிப்பா இந்த டேபிள் வைஸ்ல நீங்க பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டா இருக்கும். செம சூப்பரான சாரீ. அடுத்ததுமே வந்தாச்சு. இந்த சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு என்னமோ இந்த vlog ஃபுல்லாமே எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. சாரீ செமையா இருக்குதுங்க. ஸோ இது வந்து ஒரு ரா மாதிரி ஃபைவ் டுவெல் ருபீஸ்க்கு தான், ஐநூத்தி பன்னெண்டு ரூபாய்க்கு ரா சூப்பரா இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இன்னி டேபிள் கலெக்ஷன்ஸ் இது ஒண்ணு தான் நம்ம பார்த்தோம். ஒன்னி பாருங்க, பக்கத்தால் ரெண்டு மூணு இருக்கு, பார்த்துடலாம். Thank you friends.